வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு சைபர் சைபர் ஒன்று. செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு அறுநூற்றி எழுபத்தி எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result எழுநூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி பதினாறு. நூற்றி பதினாறுக்கு நம்ம ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கொடுத்துருந்தோம். நம்ம த்ரீ டிஜிட் ஃபுல்லாகவே இதிலே வந்துருச்சு. ஓகேங்களா? ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. பி போர்ட்லேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் சூப்பராக நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. சி போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டோம்னா நம்ம கொடுத்த எல்லா நம்பருமே பாஸ் ஆயிடுச்சு. ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ஆறாம் நம்பர் எல்லாமே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு செட்டு பாஸ் ஆயிருக்கு. பதினாறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதே மாதிரி இன்னொரு பதினாறு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த ஏபியும் ஒரு ஏசியும் ஒரு செட் வின் பண்ணியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி சூப்பராக நம்ம வின் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், த்ரீ டிஜிட் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் கையை விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி ஒரு அற்புதமான த்ரீ டிஜிட் வின்னிங் வாங்கியிருக்கலாம். நூற்றி பதினாறு தான் result. நம்ம நானூற்றி பதினாறு கொடுத்துருந்தோம். நம்ம ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பர் வச்சு கொடுத்துருந்தேன். ஆனால் ஒன்றாம் நம்பர் வந்துச்சு. அது ஒன்றாம் நம்பர் டபுள்ஸ் வரும்னு எதிர்பார்க்கல, சிங்கிளாக வரும்னு தெரியும், டபுள்ஸாக வரும்னு எதிர்பார்க்கல. ஸோ நானூற்றி பதினாறு நம்ம கொடுத்ததுனால ஏ போர்டு வந்து நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. பிசி வந்து நம்ம சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருந்தாலும் ஏ போர்டு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து நம்ம கை கட்டி வாய் கட்டாமல் போச்சு. எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருப்பீங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க நூற்றி பதினாறு. ஓகேங்களா? நூற்றி பதினாறுக்கு நம்ம பி போர்டில் ஒன்றாம் நம்பர் இருபத்தி ஏழுலாம் ஓப்பன் ஆக முடிச்சு. நான் பி போர்டில் பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் நான் வந்து அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் நமக்கு சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். ஸோ பி போர்டில் ஒன்றாம் நம்பர் நம்ம சூப்பராக டார்கெட் பண்ணி பாஸ் பண்ணதுனால வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதேமாதிரி ஏ போர்டில் ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணால் அது சி போர்டில் வந்துருச்சு. சி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் டார்கெட் பண்ணால் அது ஏ ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் போயிருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நூற்றி பதினாறு தான் இன்றைக்கி result. இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினாறு அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்ததுனால பிசி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் ஆயிருக்கு. ஏசி வந்து அழகாக ஒரு செட்டு பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு பிசியும் ஒரு ஏசியும் ரெண்டு செட் அழகாக நீங்கள் வின் வின் பண்ணியிருப்பீங்க. இந்த ஏபிபிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். result பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு. ஒரு பிசியாவது பாஸ் பண்ணி கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் சொன்ன மாதிரி நமக்கு ஒரு பிசி பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இன்றைக்கி result பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு, நம்ம கொடுத்தது நானூற்றி பதினாறு. ஏ போர்டில் மட்டும் நாலாம் நம்பர் நான் சொதப்பிட்டேன். இல்லைன்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் எல்லாருமே தட்டி தூக்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு போயிருச்சு. நானூற்றி பதினாறு. பிசி வந்து நம்ம சூப்பராக அழகாக பாஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஏ போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி வந்து த்ரீ டிஜிட் நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ கை கட்டி வாய் கட்டுன்னு சொல்லுவாங்க பதில், அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வின் பண்ணிட்டோம். அந்த ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு த்ரீ டிஜிட் நமக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஒருவேளை நாலாம் நம்பர் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருப்பீங்க.
ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தாறு ட்ராகோட கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ரெண்டு வந்து இருபத்தி நாலு நாள், மூணு வந்து பதினேழு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஏழு வந்து பதினஞ்சு நாள், நாலு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் சைபர் வந்து முப்பத்தி மூணு நாள், ரெண்டு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று, அறுபத்தொன்று, அறுபத்தேழு, அறுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஆறு, எழுபத்தொன்று, எழுபத்தாறு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தேழு, தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மை டார்கெட்டில் எழுபத்தொன்று, பதினேழு, பத்தொம்போது, தொண்ணூற்றி ஒன்று, அறுபத்தேழு, எழுபத்தாறு, அறுபத்தொம்போது, தொண்ணூத்தாறுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்களும் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே. இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படின்னு தான். ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப ரொட்டேட்டாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் எனக்கு கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் அது வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. எனக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் ஆல் போர்டில் ஒன்று ஆறு தான் திரும்ப திரும்ப வருது. ஒன்று ரிப்பீட்டட் ஒரு நம்பர் வந்து உள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஸோ வரணும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்க நம்பர்ஸ் பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஒரு ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இப்படி தான் வர மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிசியில் ஏழு அல்லது ஒன்பது கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். ஃபார்முலா த்ரீ டிஜிட் பொறுத்தவரைக்கும் தொள்ளாயிரத்து பதினாறு, தொள்ளாயிரத்து பதினேழு, எழுநூற்றி பத்தொம்போது, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று, நூற்றி அறுபத்தேழு, நூற்றி அறுபத்தொம்போது, நூற்றி தொண்ணூத்தாறு, தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, நூற்றி எழுபத்தாறு, நூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி தொண்ணூற்றேழு, நூற்றி எழுபத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.